ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோளிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாயஜ சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. ஓம் நவக்கிரகேபியோ நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் சமஸ்த தேவதாபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர், ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நான் தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு. இது என்ன மாத ராசி பலன்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். மாத ராசி பலன்கள் அப்படின்னா இந்த கிரகங்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த உலகம் இயங்குவது இந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் உலகமே இயங்கும். 9 கோள்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இவாளை வைத்துத்தான் இந்த உலகத்துக்கு தலைவிதியே. அன்றாட என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும், எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது. நல்லதும் சரி கெட்டதும் சரி இந்த உலகத்தை இயக்கக்கூடியது இந்த 9 கிரகங்கள். இந்த 9 கிரகங்களும் நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த 12 ராசிகள். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ஹம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசி. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கெல்லாம் வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நாம் பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் வீட்டிலே யாரையும் தங்கி இருக்குமா? இருக்கிறது இல்லை. பல வேலைகளாக பல காரியங்களாக வாழ்நாள் முழுவதும் அங்கேயும் இங்கேயும் ஓடுனா தானே திரை. அதாவது பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் திருமூலர் சொல்லுவார். பிறவிங்கிறது பெருங்கடல், அது நீந்தினா தான் இறைவன்கிட்ட போக முடியும். நீந்தாமல் கரையோ நின்றுட்டே இருந்தால் போக முடியாது. அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் ஓடி ஆடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு சம்பாரித்து சேர்த்தி பையன் புள்ள வீடு மனை வாகனம் வசதி இதுக்குத்தான் எதை நோக்கி ஓடுகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஓடிட்டே இருக்கும். அப்படி ஓடக்கூடிய காலகட்டத்தில் இந்த கிரகங்களை வைத்துத்தான் நம்மளுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது அன்றாட நகர்வுகள் நகருது.
அதில் பார்த்தோம்னா இந்த கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நேரங்கள், கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. நாமளே ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை, பல இடங்களுக்கு போகும்போது உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய கிரகம் ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அது ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எவ்வளவு கால அவகாசங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி கால அவகாசங்கள் உண்டு. அதில் முக்கியமாக ஒரு 4 கிரகங்கள் நம்ம மாத ராசி பலனுக்குள்ளே இன்க்ளூடிங் பண்ண வேண்டியதில்லை. யார் இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி. இவங்க 4 பேர் இந்த மாச ராசிக்குள்ளே அதிகமாக வரமாட்டாங்க. ஏன்னா வருஷக்கணக்கில் பயிற்சியாக இருந்தாலும் அதே கட்டத்தில் அதே ராசியில் தான் உட்காந்துருப்பாங்க. அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. இருந்தாலும் மற்ற 5 கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். சூரிய பகவான் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திர பகவான் 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி, செவ்வாய் புதன் சுக்கிரன் 1.5 மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த கிரகங்கள் மாறி மாறி நஞ்சும் எந்த மாதம் எந்த 15 நாள் பயிற்சி ஆகலாம், 10 நாளில் பயிற்சி ஆகலாம், அடுத்த மாதத்தில் 10 நாள் ஒன்று பயிற்சி ஆகலாம். இந்த 5 கிரகங்களும் இந்த மாதத்துக்குள்ள ஏதாவது பயிற்சியாகி நமது 12 ராசிகளுக்கும் நன்மை தீமைகளை செய்யக்கூடியதா செய்ய இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொத்தாம் பொதுவாக ஜென்ரலாக கோச்சார ரீதியாக பார்க்குறோம். அக்யூரேட்டாக இதை விட தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா தெள்ள தெளிவாக இந்த மாதம் நமக்கு இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதை வச்சு தான் 100க்கு 100% முழுமையாக என்னால் சொல்ல முடியும். இது பொது பலன். கோச்சார பலன்கிறது எல்லா யூடியூப் சேனலும் சரி, யார் இது சொன்னாலும் சரி, பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். இந்த பொதுவான பலன்களில் 2025ஆம் ஆண்டு விஸ்வாவச வருஷம் மங்களகரமான கார்த்திகை மாதத்தினுடைய ராசி பலாபலன்களை மேஷராசி முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்கு முன்னான பலாபலன்களை விரிவாக பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் நடைபெறக்கூடிய பலாபலன்கள் எப்படி இருக்குது? பாவம், கடந்த காலத்தில் ரொம்ப கடந்த மாதம்லாம் பண முடக்கங்கள், கஷ்டங்கள், வரவுக்கு மீறிய செலவுகள், சமாளிக்க முடியாத பிரச்சனைகள், மனக்குமுறல்கள், மனக்குழப்பங்கள், இப்படியெல்லாம் தடுமாறின்னு இருந்தீங்க துலாம் ராசிக்காரங்க. இப்போ இந்த மாதத்திலாச்சும் ஏதாவது மாற்றம் நமக்கு இருக்கா அப்படிங்கிறத ஒரு ஆவலோடு தான் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க. அப்போது இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாகியோ அல்லது ஒரு கிரகங்களோட கிரகங்கள் ஒன்று கூடியோ நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடைபெற இருக்கா அப்படிங்கிறத அதில் பார்க்குறோம். பார்த்தோம்னா ராசியிலே புதன், போகிறோம். மிகச்சிறப்பு. புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. உங்கள் ராசிக்கு புதன் வந்துட்டார். நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டா. நீங்கள் எதிர்பார்க்காதது நடக்கும். ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருப்பீங்க, தரேன் தரேன் இருப்பான், இழுத்தடிச்சுன்னே இருந்திருப்பான். அதுக்கப்புறம் நீங்களே மனசுட்டு இவன் எங்கே தரப்போகிறான்னு நினச்சிருப்பீங்க. அவன் நீங்கள் கேட்டதை விட 2 மடங்காக கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். சாரிப்பா லேட் ஆயிடுச்சு, இந்தா எங்கிட்ட இவ்வளோ வந்துருச்சு நீயே வச்சுக்கோ. இப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்காமல் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்த்தது கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி திடீர் யோகம் ஏற்படும், திடீர் வருவாய் அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய ஒரு நேரம்னு வச்சுக்கலாம். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு பிராயச்சித்தமாக பரிகாரமாக நன்மைகள் நடைபெறக்கூடிய நேரமாக இது விளங்குது. உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்வி சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து அகாடமி, டுட்டோரியல் காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள்லாம் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்கள், பொருளாதாரத்துறை வல்லுநர்கள், ஒரு வானிலை நிலவரத்தை கணிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன். இதில் செவ்வாய் சுக்கிரன் நன்மையை செய்வார்கள். எப்படி செய்வார்கள்னா, நீங்கள் வாய் பேசாமல் இருந்தால் தானாக நடக்கும். நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அந்த காரியம் தடைபடும். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால பேச்சை குறைக்க வேண்டிய ஒரு காலம். ஏன்னா வாக்கில் சூரியன் இருந்தால் கடுமையான உஷ்ணமாக பேச்சு வரும்னு ஒரு வாக்கியம். நான் சொல்லலை, சாஸ்திரங்கள் சொல்லுது. ரெண்டு சூரியன் இருக்கும் பொழுது பேச்சால் கலகங்கள் ஏற்படும். நமக்கு நடக்கக்கூடிய நன்மையை நாமளே கெடுத்துப்போம். வாய் விடாமல் இருக்கணும். வாய் வார்த்தையில் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னால் கண்டிப்பாக நன்மைகள் நடைபெறும். காதல் திருமணம் நடைபெறும். காதல் பண்ணுறவங்க திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டாகும், அல்லது சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்ப வருவாய் அதிகரிக்கும். குடும்ப செல்வம் அபிவிருத்தியாகும். தங்க நகைகள், ஆபரணங்கள் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நேரம் சொல்லலாம். ராசிநாதன் 2ல் சுக்கிரன். இதை விட வேற என்ன பொற்காலம் வேணும் நமக்கு? அதே மாதிரி பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டி வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளில் சாதிக்கலாம். மிகச்சிறப்பு.
தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டடப் பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஐந்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. வாரிசுகளால் நன்மை, உங்களுடைய குழந்தைகள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வெள்ளங்க விவகாரங்கள் விலகும். அதே சமயம் 9ஆம் இடத்துல இருந்த குரு 10ஆம் இடத்திற்கு போகிறார். அவங்கவுங்க உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏனென்றால் பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. 10ஆம் இடத்துல குரு வந்தால் பதவி பறிபோகும். சிவபெருமானே இறந்து உண்ட காலம், பிச்சை எடுத்த காலம். அப்போ 10ல் குரு வரும் பொழுது கொஞ்சம் இந்த 3 மாதத்துக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் தொழிலை கவனமாக கவனிச்சுக்கங்க. யாரையா நம்பி விட்டால் அது அரோகராவாயிரும். நாம் தான் முழு கவனமாக இருக்கணும். தொழிலில் நம்மளுடைய கண் பார்வையில் நடக்கணும். ஓகேவா? 11ஆம் இடத்துல கேது மிகச்சிறப்பு. வெளியூர் பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், ஆன்மீகத்தில் நாட்டங்கள், இறை வழிபாடு, தியானம், தபம், ஜபம், யோகம் இதெல்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் நடைபெறும். குறிப்பாக துளாராசின்னு எடுத்துட்டால் கார்த்திகை மாத பலாபலன்களில் 90% நன்மைகள் ஏற்படுது. கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3 5. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை வணங்கி சொந்த ஜாதகத்தையும் ஒருமுறை பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.